ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Baakiyalakshmi சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். இனியா, எல்லார் முன்னாடியும் நான் ஒரு விஷயம் சொல்லணும். என் வாழ்க்கையை பத்தி நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நிதிஷை டிவோர்ஸ் பண்ணிடலாம்னு நினைச்சிருக்கேன் அப்படின்னு இனியா சொன்ன உடனே ஈஸ்வரி ஐயோ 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 போச்சு போச்சு போச்சு, என்ன இனியா நினைச்சிட்டு இருக்க? டிவோர்ஸ் பண்ணலாம்னு யோசிச்சுட்ட? நீ ரொம்ப பெரிய மனுஷி ஆயிட்டியா? வீட்டுல இத்தனை பேர் இருக்கோம், எங்களை ஒரு வார்த்தை கேட்கல, டிவோர்ஸ் பண்ணிட்டு என்ன பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்க? டிவோர்ஸ் பண்ணிருவ, ஊர் உலகத்துல இருக்கவங்க எல்லாம் எவ்வளவு கேவலமா பேசுவாங்க, தெருவுல இறங்கி நடக்க விட மாட்டாங்க, போறவன் வர்றவன் உன்னை ஒரு மாதிரி பாப்பான். இனி இந்த ஊர்ல நடமாட முடியுமா? நம்ம இந்த ஊரை விட்டு காலி பண்ணி எங்கேயாவது ஓடணும். சீ, எவ்வளவு அசிங்கம். ஏன் இனி அப்படி தப்பா யோசிக்கிற? நிதிஷ் ஏதோ தப்பு பண்ணிட்டான், அவனை திருத்தி நல்வழிப்படுத்தி எப்படியாச்சும் சேர்ந்து வாழணும்னு யோசி. இவ்வளவு வசதியான வீட்டுல உன்னை கட்டி கொடுத்திருக்கோம், என்ன நினைச்சிட்டு இருக்க? பாவம் உங்க அப்பா ஏற்கனவே நெஞ்சு வலி வந்தவன், ரெண்டு அண்ணன்க இருக்காங்க, அவன்களுக்கு அசிங்கம் இருக்காதே அப்படின்னு ஈஸ்வரி கத்துறாங்க. பாக்கியா உடனே, அத்தை போதும் நிறுத்துங்க அத்தை, என்ன பேசுறீங்க? இனியாவோட வாழ்க்கைய பத்தி ஊர் உலகம் என்னத்த பேச போகுது? இனியா கஷ்டப்படும் போதோ இல்ல நிதிஷ் அடிச்சு புடிச்சு தள்ளும் போது அடிபட்டு வலிச்சப்ப ஊர்ச்சனை வந்து ஏதாவது ஆறுதல் சொல்லிச்சா? இல்ல அடிபட்ட இடத்த தேய்ச்சு விட்டுச்சா? இல்ல வலிய கொஞ்சம் வாங்கிக்கிருச்சா? என்ன நினைக்கிறீங்க அத்தை? தெருவுல இறங்கி நடக்க முடியாது, ஊர்ச்சனம் கேவலமா பேசும், இனி இனியாவோட வாழ்க்கை வீணா போயிடும், அவங்க அப்பாக்கு நெஞ்சு வலி வந்துரும், என்னென்ன சொல்றீங்க? இப்படி அத்தா பேசுவாங்க? ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, அவ வாழ்க்கையில கஷ்டம் இருக்குன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு வந்திருக்கிறா. அவளுக்கு ஆறுதலா உறுதுணையா இருக்காம அவளை மறுபடியும் அந்த கஷ்டத்துக்கே புடிச்ச தலை பாக்குறீங்க. இனியா, நீ பாட்டி சொல்றதை எதையுமே நீ கேட்க வேணாம். உன் வாழ்க்கை நீ சரியா முடிவெடுக்கலாம். கல்யாணத்துக்கு முன்னாடியே உன்னோட விருப்பம் இருக்கா இல்லையான்னு கேட்காம முடிவெடுத்தது உன் பாட்டியும் உங்க அப்பாவும் பண்ண பெரிய தப்பு. அதுக்கே இன்னும் ஆத்திரமும் கோவத்திலே இருக்கேன். ஏதோ வயசானவங்களாச்சேன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். ஊர் சனம் என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம், உங்க அப்பாக்கு நெஞ்சு வலி வந்தாலும் வரட்டும், ஆனா உன் முடிவுல இருந்து மாறாத. உனக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செய். உனக்கு பக்க பலமா இந்த குடும்பமும் குடும்பத்துல இருக்க அத்தனை பேரும் துணையா இருப்போம். இந்த மேரேஜ் லைஃப் தானப்பா சரியில்லை, இத சரி பண்ணிக்கலாம். இவன் சரியா இல்லைன்னா அவங்கிட்ட இருந்து வெளியில வந்துடலாம். கால்ல ஒரு முள்ளு குத்துச்சுன்னா முள்ளத்தான் எடுத்து போடணுமே தவிர காலையே வெட்டி எறியக்கூடாது. உங்க பாட்டி சொல்ற மாதிரி அது மாதிரி செய்யாத. நீ நல்லா படிச்சிருக்க, தைரியமான பொண்ணு, தைரியமா முடிவெடு, நல்லா யோசி. அப்பா அண்ணன் ஊர்ச்சனம் யாரும் பேசுவாங்க, கேவலம் பண்ணுவாங்க, எதையும் நினைக்காத. உன் வாழ்க்கைக்கு நீ மட்டும்தான் முடிவெடுக்க முடியும். நீ தான் தைரியமா இருக்கணும். யாரோ சொல்லுவாங்க, ஏதோ ஊர்ல இருக்க சொந்தக்காரன் கேவலமா பேசுவான், தெருவுல நடக்கிறவன் கேவலமா பேசுவான் அப்படின்னு நினைக்காத. இன்னைக்கு கேவலமா பேசுறதுக நாளைக்கு பரவாயில்ல இனியா, நீ எடுத்த முடிவு தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பொண்ணுங்களுக்கும் அவங்க பெத்தவங்க பக்க பலமா இருக்கணும். கல்யாணம் பண்ணி கொடுத்ததே போதும் அப்படின்னு நாங்க இவ்ளோ நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம், இவ்ளோ கல்யாண செலவு பண்ணிருக்கோம், நீ அவன் கூட சேர்ந்து வாழு அப்படின்னு சொல்ற அளவுக்கு கொடுமைக்காரங்க நாங்க இல்ல. இந்த குடும்பம் கிடையாது. உங்க அப்பாவும் சரி, உங்க அண்ணன்களும் சரி, நானும் உனக்கு பக்கபலமா இருப்பேன். நீ என்ன முடிவெடுத்தாலும் அதை எங்க கிட்ட சொல்லு. அதுல ஏதாவது மாற்றம் இருந்தா நாங்க சொல்றோம். ஏத்துக்க முடிஞ்சா ஏத்துக்கோ, இல்லையா உன் பக்கம் தான் நாங்க சப்போர்ட் பண்ணுவோம். வேற எந்த விதத்திலயும் தப்பான முடிவு எடுத்துறாத. நாங்க உனக்கு பக்கபலமா இருக்கோம். நீ இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ இனியா. இன்னைக்கு எல்லாருமே படிக்கிறீங்க, ஆனா ஏன் கோழைகளா மாறிடுறீங்கன்னு தான் தெரியல. இன்னைக்கு பொண்ணுங்களுக்கு தேவை தைரியம் தான் இனியா. இனிதான் நீ பல மடங்கு தைரியத்துல இருக்கணும். ஏற்கனவே நீ தைரியமான பொண்ணுதான். நல்லா ஆழ்ந்து யோசிச்சுதான் நீ முடிவெடுத்திருப்ப. நல்லா யோசி, இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து கூட யோசி. ஆனா தைரியமா இரு. என்னைக்கும் தைரியத்தை மட்டும் விட்டுறாதம்மா. எவ்வளவுக்கு எவ்வளவு படிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு தைரியத்தை மட்டும் ஏற்படுத்திக்கங்க. படிக்கிற பொண்ணுங்க தான் சிலதுங்க கோழைகளா மாறிடுதுங்க. ஏதோ ஒரு சின்ன தப்பு, அதுக்காக போய் தன்னைத்தானே மாச்சுக்கிறது ரொம்ப பெரிய முட்டாள்தனம். அந்த தப்பை மட்டும் செய்யாத இனியா அப்படின்னு பாக்கியா பேசுறாங்க. ஈஸ்வரி உடனே, டே கோபி பாரு இந்த பாக்கியாவ என்ன பேச்சு பேசுறான்னு. இனியா டைவர்ஸ் பண்ணிட்டா இந்த குடும்பத்துக்கு நல்ல பேர் கிடைச்சிருமா? அவ்வளவு பெரிய பணக்கார வீட்டுல கட்டி கொடுத்துருக்கோம், அங்க இருந்து வாழ முடியலையா இவளால அப்படின்னு ஈஸ்வரி பேசும்போது பாக்கியா சொல்றாங்க, அத்தை ஓங்கி அரைஞ்சிருவேன். இதே வார்த்தையை வேற யாராவது சொல்லியிருந்தீங்கன்னா வயசுல பெரியவங்களாச்சேன்னு அமைதியா இருந்துட்டு இருக்கேன். அதுவும் இனியாவோட பாட்டியாச்சேன்னு நீங்க வற்புறுத்தி இனியாவை கொண்டு போய் அந்த வீட்டுல விட்டா அந்த வீட்டுல வாழ முடியல, பிறந்த வீட்லயே சேர்த்துக்கிற மாட்டேங்கிறாங்கன்னு இனியாதான் தப்பான முடிவு எடுத்துருவா. சும்மா இருங்கத்த. பொண்ணுங்களை பயமுறுத்துறதே இந்த பெரிய மனுஷங்களா இருக்க, வயசுல பெரியவங்களா இருக்க இந்த பாட்டிங்க தான். நீங்க தான் எதை எதையோ பேசி பொண்ணுங்களோட தைரியத்தை எல்லாத்தையுமே குறைச்சிடுறீங்க. இனியா உங்க பாட்டி பேச்ச கேட்காதம்மா, உன் வாழ்க்கை தெளிவா முடிவெடு அப்படின்னு பாக்கியா சொல்லிடுறாங்க. டே கோபி அப்படின்னு ஈஸ்வரி கோபி கிட்ட கேட்கும்போது, அம்மா சும்மா இருங்கம்மா, பாக்கியா சொல்றது 100க்கு 100 உண்மைதான். கல்யாணத்துக்கு முன்னாடியே பாக்கியா எவ்வளவு தூரம் எடுத்து சொன்னான். பாக்கியா பேச்ச கேட்காம நாம ரெண்டு பேரும் தான் முன்ன நின்னு இனியாவோட வாழ்க்கைய இப்படி கெடுத்துட்டோம். இப்பவும் உங்க பேச்ச கேட்டு நான் இனியாவோட வாழ்க்கைய கஷ்டப்படுத்த மாட்டேன். இனியா என்ன முடிவெடுக்கிறாளோ அதுக்கு நான் சம்மதிப்பேன். இனியா நீ என்ன முடிவு வேணாலும் எடு, இப்ப நான் உனக்கு பக்கபலமா இருப்பேம்மா, தைரியமா இரு. பாக்கியா சொன்னதாமா கரெக்ட். பொண்ணுங்களை பெத்து வளர்க்கறது படிக்க வைக்கிறது பெரிய விஷயம் இல்லம்மா. அவங்க வாழ்க்கைய தைரியமா நடத்துறதுக்கு தைரியம் கொடுக்கணும். அவங்க பேசுவாங்க இவங்க பேசுவாங்கன்னு சொல்லி அவங்கள கோழையாக்கி தற்கொலை முயற்சிக்கு அளவுக்கு தள்ளி விடக்கூடாதுமா. அமைதியா இருந்துருங்க. இனியா வாழ்க்கைய அவளே முடிவு பண்ணட்டும். இனியா உனக்கு முழு சுதந்திரம் தரோம், உன் வாழ்க்கைய நல்லா யோசிச்சு முடிவு பண்ணுமா அப்படின்னு கோபியும் சப்போர்ட் பண்றாரு. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.